ஹீரோவோட அம்மாவும் ஹீரோயினோட அம்மாவும் சேர்ந்து, அதாவது தேவதர்ஷினி மேமும் சரண்யா மேமும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் மீட் பண்ணிக்கிறாங்க.
பசங்களும் பச்சை மண்ணா இருக்காங்க.
அங்கே நடக்கிற சில கான்வர்சேஷன்னால இந்த ஜென்ரேஷன் பசங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, ரிவர்ஸில் தான் போய் முடியுது அப்படின்னு ஒரு தாட்டில் நம்ம பசங்களை நம்மளே லவ் பண்ணி அவங்களுக்கே தெரியாமல் நம்ம அரேஞ்ச் மேரேஜாக பண்ணி வைக்கணும்னு சொல்லி ஒரு பக்கவான பிளான் பண்ணுறாங்க.
டிராமா தான் பண்ணணும்,
ஏமாத்தணும்,
அவங்க சாய்ஸ் தானே நம்ப வைக்கணும்.
அப்பதான் அது அரேஞ்ச்ட் மேரேஜாவும் இருக்கும், எப்படி?
லவ் மேரேஜாவும் இருக்கும். எப்படி?
இந்த ஒரு ஐடியா வச்சு தான் இந்த படத்தையே நகர்த்தி கொண்டு போகிறாங்க. அண்ட் ஒன் லைனில் சொல்லணும்னா இந்த ஒரு ஐடியா வச்சு இதுக்கு நடுவில் என்னெல்லாம் நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட கதையே.
இதுல எப்படி லாஜிக் இருக்கு? எனக்கு புரியல.
அண்டு நம்ம இந்த வீடியோவில் இந்த BUN BUTTER JAM படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஷோட்டில மாடே.
ஓட்டா ஓட்டா.
BUN BUTTER JAM இந்த படத்தில் ஹீரோவா பிக் பாஸ்ல வின் பண்ண ராஜு நடிச்சிருக்காரு.
எனக்கு எழுதுன மாதிரி இருந்துச்சு.
இதை தாண்டி இந்த படத்துல ஹீரோயினா ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. அதுல ஒன்னு பாவ்யா த்ரிகாவும் இன்னொன்னு ஆதித்யா பிரசாதும் நடிச்சிருக்காங்க. அண்ட் இதை தாண்டி இந்த படத்துல ரெண்டு முக்கியமான ரோல்ல தேவதர்ஷினி மேமும் சரண்யா மேமும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல ஹீரோவா நடிச்சிருக்க ராஜு தான்.
என் பையன் சந்துரு
அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க ரோலை ரொம்பவே சூப்பரா நடிச்சிருக்காரு. அதுல முக்கியமா சொல்லணும்னா ரொமான்ஸ் சீனும் எமோஷனல் சீனும்.
தோத்து போயிட்டோம்டா.
அண்ட் எமோஷனல் சீன் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஒரு இடத்துல டிராப் பண்ணிட்டு பைக்ல தனியா வருவாரு, அதுல வர சீன் ஆகட்டும், அண்ட் ஃப்ரெண்டு கூட வர எமோஷனல் சீன் ஆகட்டும், அது எல்லாமே ரொம்ப அழகா நடிச்சிருப்பாரு ராஜு. இதெல்லாம் தாண்டி நிறைய ஹியூமர் சென்ஸ் அண்ட் ஒரு சின்ன ஃபைட்லாம் இருக்கு. இந்த படத்துக்கு அது தேவையில்லைனாலும் ராஜு அவர் கொடுத்த கேரக்டரை சூப்பரா கச்சிதமாவே நடிச்சிருக்காருன்னு சொல்லணும். இந்த படத்துல கேமியோ ரோல்ல ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவர் யாருன்னு சொல்ல விரும்பல, நீங்களே படம் பாருங்க, உங்களுக்கே தெரியும். அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோலுமே அக்செப்டபிள் தான். அண்ட் அவர் கொடுத்த ரோலுக்குமே அவர் கரெக்டா நடிச்சிருக்காரு. அண்ட் அந்த கேரக்டரும் ராஜு கேரக்டரும் மீட் பண்ணிக்கிற இடமாகட்டும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் பண்றதா இருக்கட்டும், அது எல்லாமே இந்த படத்துல ஒரு பிளஸ் பாயிண்ட்னே சொல்லுவேன். அண்ட் இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபி பாபு குமார் தான் பண்ணியிருக்காரு. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தோட மியூசிக் பத்தி சொல்லியே ஆகணுங்க. இந்த படத்துல மிகப்பெரிய பிளஸ்னா இந்த மியூசிக் சொல்லுவேன். இந்த படத்துல வர ஒவ்வொரு சீனுக்குமான பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும், அண்ட் இந்த படத்துல வர சாங்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இவ்வளோ பாசிட்டிவ் இருக்க இந்த படத்துல நெகட்டிவுமே இருக்கு. இந்த படத்தோட டைமிங் என்னமோ ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள தான் இருக்கும். ஆனால் நம்ம படம் பார்க்கும்போது என்னமோ மூணு மணி நேரம் உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த அளவு நிறைய நல்ல நல்ல சீன்லாம் இருந்துச்சோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருந்துச்சு இந்த செகண்ட். ரொம்பவே சுமாரான ஒரு செகண்ட் ஹாஃப் தான். ஏன் சொல்றேன்னா இந்த படத்தோட ஒன் லைன் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அதை நோக்கி தான் இந்த படம் போக போகுதுன்னு பார்த்தா இந்த படத்துல அதை தாண்டி ஃப்ரெண்டுக்கு ஒரு லவ் தனியாக வச்சு, ஹீரோயினுக்கு ஒரு லவ் தனியாக வச்சு, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பிரேக்கப்பை காமிச்சு, இது இல்லாம ஃப்ரெண்டும் கூட ஒரு சண்டை வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புமே பிரிஞ்சு போய் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த படத்துல கொண்டு வந்து சொதப்பிருக்காங்கன்னு தான் சொல்லணுமே. அந்த செகண்ட் ஹாஃப்ல ரசிக்கும்படியா இருந்த ஒரே ஒரு சீனு பிளம்பிங் காமெடி சீன் மட்டும்தான். அதை தாண்டி மீதி இருக்கிற எல்லா சீனுமே அவுட் ஆஃப் the screen பிளேன்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தோட பெரிய மைனஸே இந்த ஸ்கிரீன் பிளே தான்.
ஐயோ,
சரியான கிரிஞ்சு பையனா இருப்பான் போல இருக்கே.
ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒன்லைனை வச்சு அது நல்லா ஹியூமராகவும் எமோஷனலாகவும் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அதை பண்ணாம இந்த படத்துல நிறைய கதையை உள்ள போட்டு முக்கியமா BUN BUTTER JAMுக்கெல்லாம் ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. அந்த அதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே கிடையாது. இந்த படத்தோட பேர் வச்சுட்டாங்கன்றதுனால அதை சொன்ன மாதிரியே இருக்கு. அண்ட் முக்கியமா டுவெல்த்து படிக்கிற பசங்களுக்கு கல்யாணத்தை பத்தி பேசுறதெல்லாம் இந்த படத்துல ஏத்துக்கவே முடியாது. அண்ட் இந்த காலத்துல யாரும் அப்படிலாம் பேசுறதே இல்லை. அதெல்லாமே இந்த படத்துல தவிர்த்திருக்கலாம் தான் தோணும். அண்ட் இதெல்லாம் தாண்டி இந்த படத்துல எனக்கு பெரிய மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டா வர அந்த கேரக்டர் தான். ஏன்னா ஃப்ரெண்டுக்காக மத்தவங்க கிட்ட சண்டை போடுற ஹீரோ கிட்ட ஃப்ரெண்டே சண்டை போடுற சீன்லாம் ஜஸ்டிபிகேஷனாவே இல்ல. அண்ட் முக்கியமா சண்டை போட்ட இந்த ரெண்டு ஃப்ரெண்டும் ஒரு இடத்துல சேர்றாங்க, அதெல்லாம் சுத்தமாவே ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா உனக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்கு வந்தா ரத்தமான்ற கதை மாதிரி தான் இருந்துச்சு அந்த சீன். சோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான இந்த சீனே இந்த படத்தில் தவிர்த்திருக்கலாம் தான் சொல்லணும். அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் சீன் வைக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு பக்கமான எமோஷனல் பேக்ரவுண்ட் இருக்கணும். அப்படி இல்லாட்டி ஒரு பக்கமான ஹியூமர்ஸாக இருக்கணும். அது எதுவுமே இல்லாம தான் இந்த படத்துல இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கேரக்டர் நகர்ந்து கொண்டு போனாங்களே. அண்ட் இந்த படத்துல இன்னொரு சீன் ஒண்ணு வருது. இந்த காலத்து பசங்க எல்லாம் லவ்வாடா பண்றீங்க, இன்னைக்கு பண்றீங்க நாளைக்கு விட்டு போயிடுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் தவிர்த்திருக்கணும் தான் சொல்றேன். ஏன்னா இந்த காலத்து பசங்களையும் நல்ல நல்ல லவ் பண்றவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சீன் வச்சிருந்தாலும் இன்னொரு நல்ல சீன் இருக்கு இந்த படத்துல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம லவ் ஃபெயிலியர் ஆனாலும் குடிச்சுக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு சிகரெட் அடிச்சுக்கிட்டு அதே நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இல்லாம இந்த லவ் இல்லைன்னா வேற லவ் இருக்கு, இந்த வாழ்க்கை இல்லைன்னா வேற லைஃப் இருக்குன்னு சொல்லி அதை கடந்து போற சீன்லாம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் அந்த சீன்லாம் இப்ப வர படங்கள்ல மஸ்ட்னே சொல்லுவேன். கண்டிப்பா அக்செப்டபிளான சீன் தான் அது எல்லாமே. அண்ட் முக்கியமா இந்த மாதிரி சீன் உள்ள படங்கள்லாம் நிறையவே வரணும்னே சொல்றேன். ஏன்னா அப்பதான் நம்ம லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அதையே நினைச்சு கவலைப்படாம நெக்ஸ்ட் கடந்து போவோம். மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிலே ஆவரேஜான மூவி. ஆனா தியேட்டருக்கு போய் பார்க்க வேண்டிய படம் தான். அண்ட் முக்கியமா ராஜுக்காக பார்க்கலாம். ஏன்னா அவர் இந்த படத்துல ரொம்பவே சூப்பரா நடிச்சிருக்காருன்னே சொல்லுவேன். ஸோ எல்லாரும் தியேட்டருக்கு போய் பாருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று தட்டிட்டு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.